நமது கடவுள்களை அடிப்பதும் உதைப்பதும் அவர்களுடன் யுத்தம் செய்வதும் அவர்களை ஒழிக்க பாடுபடுவதும் கடவுள் மனைவியை மற்றவன் புணர்வதும் அதனாலேயே கடவுள் மனைவி பிள்ளைகளை பெறுவதும் கடவுள் மனைவிகளை கண்டவன் புணர ஆசைப்படுவதும் கடவுள் மனைவிகள் மிருகங்களோடு புணர்வதும் கடவுள்கள் கண்டவன் மனைவிகளை புணர்வதும் இப்படி பல காரியங்கள் நீண்ட காலமாகவே ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த கடவுள்கள் மக்களை கொன்றதாகவும் திருடினதாகவும் பல பல ஆயிரம் பெண்களை புணர்ந்ததாகவும் பெண்களை நிர்வாணமாக்கி வேடிக்கை பார்த்ததாகவும் மக்களை வஞ்சித்து கொன்றதாகவும் ஏமாற்றி கொன்றதாகவும் இந்த மாதிரி கீழ்த்தனமான அயோக்கியத்தனமான மிக மோசமான காரியங்கள் கடவுள்கள் செய்ததாக ஏராளமான செய்திகள், கடவுள் நடவடிக்கைகள், கடவுள் சம்பந்தமான ஆதாரங்கள்ல புராணங்கள்ல காணப்படுது. இதோட பயனாதான் இன்னைக்கு நம்ம மக்கள்ல சிலருக்கு பெரிய அளவுக்கு கடவுள் மேல வெறுப்பு ஏற்பட்டு மற்ற மக்களுக்கும் அந்த தெளிவு ஏற்படுகிற வண்ணம் பல காரியங்களை செய்து கொண்டு வருகிறார். இது இன்னும் நாளாக நாளாக மக்களுக்கு அறிவும் தெளிவும் ஏற்பட ஏற்பட இந்த மாதிரி கடவுள்களை பற்றி மற்ற பாமர மக்களுக்கு விளங்குகிற வண்ணம் மேலும் பல காரியங்களை செய்துதான் வருவார்கள். இனிமேல் இதை யாராலும் நிறுத்தவோ தடுக்கவோ முடியாது அப்படிங்கிறதோட இதெல்லாம் வளர்ந்துகிட்டே வரும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். கடவுள்களை பலவிதமாக அடித்து காட்டுறது அப்படிங்கிறத தவிர கோயில்களில் மேடைகளில் இருக்கிற கடவுள்கள் என்பவைகளை சேதப்படுத்துகிற பின்னப்படுத்துகிற அளவுக்கு மக்களுக்கு ஆத்திரமும் உணர்ச்சியும் வந்துதான் தீரும். இதனால முட்டாள்கள் மடையர்கள் வருத்தப்படுவாங்க அப்படின்னு பார்க்கறதும் அதுக்காக இப்படிப்பட்ட காரியங்களை நிறுத்துறது மடமையும் மானமும் மற்ற பயங்காளித்தனம் அப்படிதான் ஆகும்.
இப்படிப்பட்ட வருத்தம் அவங்களுக்கு ஏற்படுமே அப்படிங்கிறதுக்கு பயந்து இந்த மாதிரி கடவுள்களை நிலைக்க இருக்கிறதுக்கு அனுமதிச்சோம்னா இதனால இப்படிப்பட்ட மடையர்கள், முட்டாள்கள், மானமற்றவர்கள் அப்படிங்கிறவங்க இனிமேலும் எத்தனை எத்தனை கோடி பேர் ஆயிடுவாங்க. அதோட இப்படிப்பட்ட மக்களின் பின் சந்ததிகள் எத்தனை எத்தனை கோடி பேர் முட்டாள்களாக மானமற்றவர்களாக மாறிடுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்தாலும் உணர்ச்சி உள்ளவங்க, மனித சமுதாயத்தை நல்ல வழிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்தவித தியாகத்துக்கும் துணிந்து இப்படிப்பட்ட கடவுள்களை ஒழிப்பது மட்டுமல்லாமல் கோயில்களை இடித்து தரை மட்டமாக்கவும் துணிவார். உண்மையிலேயே இப்படிப்பட்ட கடவுள்களை ஏற்படுத்தியவன் மக்களை மடையர்களாக ஆக்க வேண்டும், அதன் பயனாக தாங்கள் உயர் வகுப்பாய் இருந்து உழைக்காமல் சுகபோகியாக வாழணும் அப்படிங்கிற கருத்து இல்லாம வேற எந்த கருத்துல இதை உருவாக்கி இருப்பான் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அறிவுள்ளவர்கள் இதை சிந்திக்க வேண்டும். இன்னும் இப்படிப்பட்ட கடவுள்களை இருக்க அனுமதிச்சீங்கன்னா மக்களுடைய நிலை என்ன ஆகும்? இது வரைக்கும் என்ன ஆய் வந்திருக்குது அப்படிங்கிறத பத்தியும் நீங்க சிந்திக்கணும். சிந்திக்கிறது மட்டும் இல்லை, மனிதாபிமானமும் அறிவும் உள்ள ஒவ்வொருத்தரும் தன்னை மனிதன் என்று நினைக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய கடமை என்ன அப்படிங்கிறதையும் உணரும். இந்த மூட மக்களிடை, மானமற்ற இந்த மட ஜனங்களிடையிலே இருந்து மனித தொண்டு செய்யறதுக்கு ஒருத்தன் கருதுவானால் அதற்கு தகுந்த விலை கொடுக்க தயாராக இருந்தால்தான் அவன் உண்மை தொண்டனாக இருக்க முடியும். இப்ப இந்த சேலம் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டின் போது ராமனை செருப்பால் அடித்த செய்தி பற்றி கொஞ்சம் பேசுவோம். ராமனை செருப்பால் அடித்தது இப்போ இந்த இருபது முப்பது வருஷமாக தான். ஆனால் ராமாவதாரத்துக்கு ஆதி மூலமான விஷ்ணு அப்படிங்கிறவனையே பல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி காலால எட்டி உதைச்சிருக்கிறான் ஒரு அரசன்.
இந்த மாதிரி ஒரு கடவுள் கதை இருக்குதே, அதுக்கு யார் என்ன பதில் சொல்ல முடியும்? இரண்யே அப்படிங்கிற ஒரு ராஜா பார்ப்பனரை ஒழிப்பதற்காக விஷ்ணு அப்படிங்கிற கடவுளை ஒழிக்கணும் அப்படின்னு கடவுள் ஒழிப்பு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு வந்தான். அவனை அழிக்கிறதுக்காக பார்ப்பனர்கள் தேவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் செஞ்ச முயற்சியால இரண்யனுடைய மகனான பிரகலாதனையே தன் பக்கம் செஞ்சுக்கிட்டான். அப்படி செஞ்சு அவனுடைய தகப்பன் இரண்யனுடைய முயற்சிக்கு விரோதமா எதிர்ப்பா நடவடிக்கைகளை செய்தார். கடவுள் உண்டு இல்லை அப்படிங்கிறத பற்றி இரண்யனுக்கும் மகன் பிரகலாதனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இரண்யன் கடவுள் இருப்பிடங்களை சொல்ல கேட்க அதற்கு மகன் பல இடங்களை காட்டி ஒரு இடமாகிய ஒரு தூணை காட்ட தகப்பன் தன் காலால் அதை எட்டி உதைத்தான் என்பதாக காணப்படுது. அந்த உதையை வாங்கிக்கிட்டு அந்த கடவுள் ஒரு காரியமும் செய்யாமல் ஒரு அரை மிருகம் அரை மனித உருவத்தில் வந்து இரண்யனை கொன்றான் என்று காணப்படுது. இருந்தாலும் கடவுள் நேராக வரல. அது எப்படி நம்மை போன்ற ஒரு மனிதன் கடவுளை தன் காலால் எட்டி உதைத்திருக்கிறான் என்பது உறுதியாக காணப்படுது. அது மட்டும் இல்லை, ராவண ராம அப்படிங்கிற கடவுளை எதிர்த்து போர் நடத்தி கடவுளையே பல கஷ்டங்களை கொடுத்து கஷ்டப்படுத்தி இன்னொரு கடவுளான லட்சுமணனை சாகடிக்கிற நிலைக்கு அடித்து சாச்சான் அப்படின்னு, அதுக்காக அனுமான் சஞ்சீவி மலையை பேத்துக்கிட்டு வந்து அதிலிருந்து மருந்தை கண்டுபிடிச்சு பிழைக்க வச்சான் என்றும் சொல்லப்படுது. இன்னும் பல கடவுள்கள் மனிதர்களால் பெரிய பெரிய தொல்லைகளுக்கும் அவமானங்களுக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் விட பெரிய காரியம் சேலத்தில் செருப்படிப்பட்ட கடவுள் அப்படின்னு அந்த கடவுளுடைய பொண்டாட்டியே ஒருத்தன் கூட்டின்னு போய் செனையாக்கி அனுப்புனான் அப்படின்னும், அதை கடவுள் புருஷனே நேரில் பார்த்து தண்டிச்சான் அப்படின்னும் இருக்குது. இன்னும் பல ஆதாரங்கள் காணப்படுது.
இதுக்கு மேலே கடவுளை அவமானப்படுத்துகிற, இழிவுபடுத்துகிற வேலை வேற என்ன மீதி இருக்குது? இன்னும் இந்த கடவுள்களுடைய அயோக்கியத்தனமான இழிவான நடத்தைகளுக்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனால் அப்போ இருந்த இப்படிப்பட்ட எதிர்ப்பை சொன்ன மக்கள் கடவுளால் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இன்னைக்கு இப்படிப்பட்ட மக்கள் கடவுளை இழிவுபடுத்தி ஒழிக்க பாடுபடுகிறார்கள். கடவுளால் ஒன்றும் செய்ய முடியலையே. பாப்பான் தான் கடவுளை காப்பாற்ற வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டான். ஏன்னா பாப்பான் பிராமணனாக வாழணும்னா அவன் கடவுளை காப்பாற்றி தான் ஆகணும். அதாவது பாப்பான் இல்லாட்டி கடவுளுக்கு இடமில்லை, கடவுள் இல்லாவிட்டால் பாப்பானுக்கு இடமில்லை. இதில் எது ஒழிக்கப்பட்டாலும் ரெண்டு பேருமே சேர்ந்தே ஒழிஞ்சு போவாங்க. இந்த உண்மையை இரணியனே சொல்லியிருக்கிறான். அதாவது, ஓ தானவர்களே, இந்த விஷ்ணுவின் சகாயத்தால் நம்முடைய எதிரிகளும் அற்பர்களுமான தேவர்கள் என் சகோதரனை கொன்றார்கள். அந்த மகாவிஷ்ணு ஒரு பஞ்சமா பாதகன், தந்திரக்காரன், சிறுவன் போல தம்மை போற்றுகிறவர்கள் இஷ்டம் போல நடக்கிறவன். இப்படிப்பட்டவனான அந்த விஷ்ணுவை வெட்டி வீழ்த்த போறேன். விஷ்ணுவை கொன்னா தேவர்களும் தேவர்களின் கூட்டமும் வேறற்ற மரம் போல வீழ்ந்து விடுவார்கள். ஆதலால் நீங்கள் முதலில் பிராமணர்கள் இருக்கும் இடம் சென்று அவர்களுடைய தபசு, யாகம், வேதம், விரதம், தானம் இதெல்லாம் செய்பவர்களை கொல்லுங்கள். பிராமணர்களால் செய்யப்படும் அனுஷ்டானமும் யாகமும் மகாவிஷ்ணு இருப்பதற்கு காரணமாக இருக்குது. அதனால எந்த எந்த தேசத்துல பிராமணர்கள் இருக்கிறார்களோ, எங்கெங்கு வேதங்கள் நடத்தப்படுகிறதோ, ஓதப்படுகிறதோ, யாகங்கள் செய்யப்படுகிறதோ, எந்த தேசத்துல வர்ணாசிரமத்துக்கு உரிய கர்மங்கள் அனுஷ்டிக்கப்படுகிறதோ அந்த தேசங்களுக்கெல்லாம் சென்று அவர்களை அக்னியை வைத்துக் கொள்ளுங்கள், நாசம் செய்யுங்கள் என்று பாகவதத்தில் ஏழாவது ஸ்கந்தத்தில் ரெண்டாவது அத்தியாயத்தில் இரண்யன் பேசுவது போல் அமைக்கப்பட்டிருக்கிறது.